கிழக்கு தெரிஞ்சிட்டு.
என்ன?
ம்.
அடுப்பு
அடுப்பணம் எவ்வளவு? வெளிச்சம் தெரியுமா? இப்போ இது ஒரு நல்ல வெளிச்சம் இருக்கு. தருண் சார் வாங்க சார், வாங்க தருண்.
ஏம்ப?
ஆ.
ஏன்?
இங்க இவன்ட்ட லே வேலை முடிஞ்சல. தருண் சித்தார்த், எனக்கு பரோட்டா வா தாரேன் வால சால்னா வா தரல. குரு வந்து என்ன கிடைச்சான் வா தாரேன். நீ சாப்பிட்டாச்சா? இப்பதான்ப்பா முடிஞ்சி. சாப்பிடலையா? சாப்பிட்டாச்சா? நீ தானா? நீ எங்க இருக்க? வீட்டில் தான் போல. வீட்டில் தான் இருக்கேன். எப்போ ஊருக்கு வர நீ? எப்போ ஊருக்கு வரீங்க தருண்? அவன் யூடியூபரா இருக்கான். ஏன் அவனுக்கு காசு?
ம். ஆஃபீஸ். ஓ, சாப்பிட்டியா? சாப்பிட்டு தானே இருக்கேன். சாப்பிட்டியாண்ணா? அத்தல பரோட்டாவ? ஆஃபீஸ் வைக்க ஆஃபீஸ் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். டேய், எங்கள் வீட்டு பாத்ரூம் தான்ல ஆஃபீஸாக வைக்கலான்னு கேட்டுட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க பாத்ரூமு வெளியே இருக்குதா? என்ன வரலாம் மெதுவா. ம், சரி சரி, மெதுவாவோ இல்லை ஸ்பீடாவோ வா. எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு ஒன்றும் காமிக்க மாட்டேங்குது. லைக் மட்டும் ரெண்டு பேர் ரெண்டு கிடையாது. ம். சாப்பிட்டியான்னு கேட்டேன். லே தருண், செவிட்டு பயல லே. நாளைக்கு சிக்கன் வாங்கணும் கேட்டியா? நாளை விரதம் முடியும். சூர்யா சூர்யா அண்ணே வாங்கண்ணே. சூர்யா அண்ணே வாங்க வாங்க, வாட்டியாங்க. பரோட்டா சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறியா? வேலை முடிஞ்சா? சாப்பிட்டாச்சிப்பா. நீ நல்லா சாப்பிடு. நல்லா சாப்பிட்டேன். நீ சொன்னனாலே என்ன எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம் ஊத்தேன். அடி. சூர்யா ப்ரோ எப்படி இருக்கீங்க? ஃபைன். குரூப்பில் லிங்க் அனுப்பி விட். டேய் கிறுக்கனா இல்லை, தேவையில்லாத வேலை பார்க்காதல. லே கோமே டிலீட் பண்ணல. குரூப்பில் எதுக்குல அனுப்பி விட்டா? தப்பலாம் கேவலப்படுத்துங்கன்னு இருங்க. இல்லை, அதை டிலீட் பண்ணல குரூப்ல இருந்து. ஈத்தன்காடு பவுலர்ஸ் சூர்யா வந்தாச்சு. பவுலரா? வாங்க வாங்க.
குரலோவியம் தம்பி, நீ எந்த ஊர்? நாங்கள் வந்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரிக்கு வந்தால் பார்க்கலாம் நம்மள. கன்னியாகுமரி வந்துருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா குரலோவியம் அண்ணே? சாப்பிட்டாச்சா அண்ணே? வியூஸ் பாரு, எல்லாரும் வந்தாச்சு. இது சும்மா இல்லை, யாருமே வராண்டாம உயிரை எடுக்காதே. கழுவி கழுவி ஊத்தாவ. தங்கமுத்து வாங்க, மதுரை தெப்பக்குளம் ஜிகர்தண்டா சாப்பிடலாம். எனது வயது 53, கம்பெனி வச்சிருக்கேன். கிளாம்ப் குரலோவியம். நானும் கன்னியாகுமரி நாகர்கோவில். நாங்கள் நாகர்கோவில் தான். நாகர்கோவில் எங்க? வாங்க வாங்க. நான் நாகர்கோவிலில் தான் இருக்கோம். நாங்கள் ஆசாரிப்பள்ளம். ஆ சாப்பிடாத தம்பி, நீங்கள் சாப்பிட்டு இருப்பதை எனக்கு பசி போயிட்டு. ஐயோ, பார்த்துட்டு இருந்தால் பசி தான் வரும். அது எப்படி பசி போகும்? கோட்டார் கணேஷ், கணேஷ் மாலதி ஹாய் ஹலோ, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டே இருக்கேன் பாருங்க. பரோட்டா, பரோட்டாவும் சால்னாவும் நறுக்குன்னு ஒரு சாப்பாடு நை. கோட்டாரா வாங்க வாங்க, நாங்கள் ஆசாரிப்பள்ளம். கணேஷ் மாலதி சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? இந்த தருண் பையன் இருக்கானா போயிட்டானான்னு தெரில. குரூப்பில் வேற லிங்க் அனுப்பி விட்ருக்கான் கிறுக்கு பையன். அவனை கேவலப்படுத்து. யாரோ லைக் சிரிக்கிறதெல்லாம் அடிச்சு விடு, பறக்குங்க. யாருன்னு தெரியல, நமக்கு தெரிஞ்ச யாரோ. டேய் நீ போகலையால இன்னும்? நீ போயிட்டா நினச்ச கொஞ்ச நேரம் மெசேஜ் காண தோண. Subin bro big fan bro. நானும் உங்களுக்கு பிக் ஃபேன் ப்ரோ. வாங்க வாங்க. வயிறு பவிச்சலையில போல போய் சாப்பிடல. இங்கே உண்மையில குரூப்பில் போட்டியல.
நான் மறைமுகமாக ஒரு யூடியூப் வச்சு நடத்திட்டு இருக்கேன், யாருக்கும் தெரியாமல். தம்பி உங்கள் பேர் சொல்லுங்க. அண்ணே நம்ம பேர் வந்து சுபின், Bigsubin. நம்ம சேனல்லே இருக்கும் பேர். பேர் நம்ம என்ன வேலை பார்க்கோம் எல்லாமே இருக்கும். நம்ம எல்லா டீட்டெயிலும் நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். Bigsubin அடித்தா போதும், ஃபஸ்ட் ஆளாக வருவான். உங்கள் பெயர் தெரிஞ்சிட்டேன். எதுக்கு மறைமுகமாக யூடியூப் வைக்கணும்? கவி அபர்ணா அபர்ணா ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க கவி கவி அபர்ணா, வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? பேரை படிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். குரலவியம் தம்பி, நீ தான் சொன்னாய் யூடியூப் மறைமுகமாக வச்சிருக்கேன், அதனால் தான் கேட்கிறேன். உன் பேர் தெரிஞ்சுட்டேன், அது என்ன எனக்கு புரியலையா? இவர் பேர் ருக்குமணியா? சுபின் ருக்குமணியா? லே தருண், லே செத்தா பயல. நம்ம கேவலப்படுத்த வேற யாரும் வேண்டாம், என்னோட போதும். மறைமுகமாக யூடியூப்னா வெளியே யாருக்கும் தெரியாமல் வச்சுருக்கேன். இவன் என்னன்னா குரூப்பில் லிங்க் அனுப்பிவிடுவாங்க, ஊரில் உள்ள குரூப்பில். அப்போ நாளைக்கு யாரும் பார்த்தா கேட்பாவ. செத்துட்டான்ல ஆகாசு, நடத்திட்டே போங்கலாங்க. இந்த ருக்குமணியில சூடாமணியா. நகைச்சுவைக்கு ஒரு அளவே இல்லை கைஸ். இந்த பயில இருக்கான ஒரு வகைக்கு ஆகாது. தருண் சூடாமணியில சுடலைமணி. உங்களுக்கு இப்போ என்னல வேணும்? என்ன மணியில வேணும் உங்களுக்கு?
சுடலைமணி சூடாமணி தங்கமணி வாங்களே ஓடுங்களே. குரலோவியம் தம்பி வாழ்க வளமுடன். நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. வாங்கண்ணே, வாங்க வாங்க. நீங்கள் சொல்லிட்டே வாழ்ந்துரும். ஹார்ட்டினா பறக்க விடுவான். எல்லாம் தருண் பையனுக்கு வேலையாக தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க மக்களே, லைக் போடுங்க, லைக் போடுங்க. நம்ம நாளைக்கு மொட்டை மாடி லைவ் கண்டிப்பாக நம்ம மொட்டை மாடி லைவில் சந்திப்போம், சரியா? நான் வந்து மேலே வெளிச்சம் இல்லை. குரலோவியம் நல்ல ஒரு ஸ்மைல். வாங்க வாங்கண்ணே, நல்ல ஒரு ஸ்மைல். நம்ம இப்போ கூட பாருங்கள், இங்கே லைட் இல்லாமல் எமர்ஜென்சி லைட்டாக வச்சுருக்கோம். இன்னொரு எமர்ஜென்சி லைட் வந்து அது வந்து சார்ஜ் போயிட்டால் தான் கீழே வந்துடும். நல்லா பசியாக வேறு இருந்தால் சுட சுட பரோட்டா வந்து உடனே ஒரு சாப்பாடு பரோட்டா மணி இவர். இது என்ன மணி எல்லாம் உண்டு, எல்லாத்தையும் இறக்குங்க. இதில் ஒரே வீடியோவில் எல்லா மணியும் இறக்கி தீர்த்துருங்க. நீ தயவு செஞ்சு மக்காலே அந்த குரூப்பில் உள்ள அந்த லிங்கை மட்டும் நீ டிலீட் பண்ணி தள்ளிடுடே தெய்வமே. இல்லை இந்த ஆகாஷ் பையனை சொல்லணும். இவனால தான் அவனுக்கு தெரிஞ்சு யூடியூப் சேனலு. அவன் இப்போ உலகத்தையே தெரிய வைக்கான். ஒரு வகைக்காகாது அவன் கேவலப்படுத்திட்டாங்க. குகன் குகன் சுப்பிரமணியம் ப்ரோ, என்ன ப்ரோ சாப்பிட்ற? எனக்கு கூட செம்ம பசி. வாங்க மகா, வாங்க வாங்க வாங்கண்ணே, சாப்பிடலாண்ணே, வாங்க வாங்க வாங்க. பரோட்டாண்ணே, பரோட்டா. இதை பிச்சுட்டேன், இது என்ன பிக்கலை. பரோட்டா தெரியுதா? பரோட்டா ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டேன் பரோட்டா. நிறைய நாள் கழிச்சு நேரம் பரோட்டா சாப்பிட்டேன். சுட சுட இருக்கு. வாங்க வாங்கண்ணே.
Eathankadu super star Subin Madasamy. நன்றி ப்ரோ, நன்றி நன்றி, வணக்கம். வாங்க வாங்க தருணன், நல்லா பண்ணுறீங்க, வாங்க, எப்படியா பண்ணிட்டுருங்க. வாழ்க வளமுடன். எந்த ஊர் பரோட்டா? அப்புறம் இது வந்து எங்கே ஆசாரிப்பாளையத்தில் உள்ளது. ஆசாரிப்பாளையம் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதில் மெயின் கேட்டில் உள்ளது. சுபின் சுபின் கே வாங்க, சிரிச்சுட்டே வாங்க, வாங்கண்ணே, வாங்க சுபின் அண்ணே, வாங்கண்ணே. மாடசாமியா? இல்லை மாடசாமி இல்லை, ஆடசாமி. இது ரெண்டு லைவுக்கு முன்னாடி உள்ள லைவ்ல வந்தாவ, இப்போ எப்போ தான் வந்திருக்கா வந்து சுபின். முயல் முயல் வந்துட்டானா? முயல் வந்துட்டானா கறியை போடுவான் நாய். முயல் கறி நாய்க்கு நம்ம வீட்டில். என்ன பரோட்டா விட முயல் கறி வாங்க. ஆளு ஒரு முயல் கறி. சரியான சரியான பசி, வாங்க. முயல் கறியை போட்டுருவான் நாய்க்கு. இவனை விட்டு வச்சா நீ சரிப்படாது. முயல் கறி, தருண் கறி, ஆகாஷ் கறி மூணையும் ஒரே கட்டாயில போட்டு வறுக்கணும் நாய். ஆள் நிறைய பார்க்குறிய, ஆள் ஒரு லைக் விட்டுட்டு வாருங்க. வாங்க வாங்க. முயல் வந்த விதத்தில் அடிச்சு விரட்டியாச்சு காலமரசி. முயல் இனி வராது. என் மச்சான் வந்தான். சரி, அவன் வந்த விதத்தில் அவன் லைவ் போச்சு, செத்து போச்சு. அந்த லைவ் மட்டும் நல்லா இருந்தேன்னா என் மச்சான் அழகாக என்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பான். மச்சான் RX 100 ஆண்டிஸ் கனவு யாரும் இல்லை, அப்படியாம இருக்கும் கட்டி ஆகாசு. இவன் அப்படிப்பட்ட ஆளு தான். கனவு அப்படிப்பட்ட கனவு தான் அவனுக்கு வரும். லே சும்மா இல்லை லே தருண், லே தயவு செஞ்சு அதை டெலீட் பண்ணல, பெல்லாவாசி குரூப்பில் போட்டுறாதல. கரெக்டாக தலை காட்ட முடியாதுல நாளைக்கு வெளியே. சிறையா இருக்கு, சிறையா இருக்க நான் நல்லா வசிக்கும். பெல்லாவாரிஸில் உள்ள மக்கள்லாம் பார்க்கும், எல்லாம் அமைதியாக இருந்து பார்க்கும். கொண்டு வந்திருக்கான் பக்கத்துலேயே ஒரு கூட்டத்தை, எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாவில ஊரில். இதாட்டு ஊருக்கே பரவிடுவேன்பா. ஃபோனில் ஏதோ பூதம் இருக்குன்னு. நீ தாங்க வெளிநாட்டில் அடக்க ஒரு பிரச்சனை இல்லை. நாடு ஊரில் தலையை காட்டணுமா?
ஃபுல் வீடியோ யூடியூப் லிங்கா? கிறுக்கன் என்னடா அனுப்பி விட்ருக்கான் அவன்? சுபின் எதாவது அனுப்பி விட்ருக்கான். ஆளு ஒரு லைக்கு போடுங்க மக்கா. லைக் 9 லைக் ஆச்சு. இன்னொரு லைக்னா 10 லைக் ஆகும். கடையை இழுத்து சாத்திட்டு ஓடிடலாம். ரைட்டா? இவனோட மத்தியில் வாழ முடியாது. கால் வலி. வாங்க வாங்க, ஆளுக்கு ஒரு லைக்கு போடுங்க மக்கா. 10 லைக் ஆச்சு இப்போ தான். தெய்வமாக ஆளு தெய்வம் 10,000 லைக்கும் ஒரு தெய்வம். வாங்க, அதை டிஸ்லைக் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு ஒரு பிடி சிக்கன். தருண் சித்தார்த், தருண் சித்தார்த் ஆள் ஓடிட்டான். சொல்ல முடியாது, ஏன்னா மறைமுகமாக இருப்பான். குரூப்பில் தள்ளி விட்டுட்டு அமைதியாக இருக்கான். ராஜன் வாங்க, ராஜன் வாங்க, ராஜன் வணக்கம், வணக்கம் ராஜன். தளபதி விஜய் மாசு, மாசுண்ணே மாசு, அவர் தான் மாசு. வாங்க நம்ம தளபதி வாங்க. மாசுனா மாசு. வா மச்சான், வா மச்சான். மச்சானே என்ன காணோம், வாங்க. தற்கொலை விஜய், தளபதி விஜய்னு இப்போ தான் சொன்னார் பெருமையாட்டு. அதுக்கு முன்னாடி தற்கொலை ஆக்கிட்டாரு. பாவம் தெய்வம் அவருக்கு. நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவர் அவருக்கு பாட்டு அங்கே நடுற இருப்பார். நம்ம நம்ம ஊரில் இருக்கோம், நமக்கு ஒன்றும் தெரியாது. விஜய் விஜய்னு சொல்லி நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. தேடா.